ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் சக்தி மிக பெரிய அளவில் வெளிப்படக்கூடிய நேரம் வந்து விட்டது. உன்னை சுற்றி இருந்த எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் ஒழிந்து போகப் போகின்றது. நேர்மறையான அதிர்வலைகளால் நீ சூழப் போகின்றாய். மிக பெரிய அளவில் உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கக்கூடியதற்கான அனைத்து சாத்திய கூறுகளும் நிரம்பி வழிகின்றது. இனி உன்னிடம் சொல்வதற்கு எதுவும் இல்லாமல் செயலாக அத்தனையையும் நடத்தி காட்டப் போகின்றேன். அதிசயங்களையும் அற்புதங்களையும் நான் நிகழ்த்தி காட்டப் போகின்றேன். ஒருவரையும் கெடுக்கக்கூடிய எண்ணம் துளியும் உன் மனதில் எப்பொழுதும் எழுந்ததே இல்லை. ஆனால் உன்னை கெடுக்க பலர் திட்டமிட்டார்கள். அத்தனை திட்டத்தையும் நான் தவிடு பொடி ஆக்கிவிட்டேன். நீ கவலைப்படாதே. நல்ல எண்ணம் கொண்டவர்களுடைய குணங்களை யாராலும் சுலபத்தில் மாற்ற முடிவது இல்லை. தீய வழிக்கு செல்ல நினைத்தால் கூட இறைவனின் துணை வந்து நல்ல பாதையில் அவர்களை வழிநடத்தி கொண்டு வந்து விடும். எந்த இடத்தில் நீ தாழ்ந்து போனாயோ அதே இடத்தில் நீ உயர்ந்து வாழ்ந்து காட்டுவாய். பொறுமையாக இருப்பதால், பணிவாக இருப்பதால் உனக்கான பல நன்மைகளை நீ வரவேற்கப் போகின்றாய். விழுந்து விடுவோமோ என்ற பயத்திலேயே நடக்காதே. உன்னுடைய கரம் என்னுடைய கரத்தை பற்றி கொண்டு இருக்கின்றது என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய கனவை நனவாக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். எதுவும் எனக்கு பெரிது அல்ல. நேரமும் காலமும் கூடி வருவதற்காகத்தான் இத்தனை தாமதமும். இப்பொழுது எல்லாம் கூடி வந்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நான் புரிய வைத்து உன்னுடைய வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றி காண்பிக்க உள்ளேன். என்னுடைய வார்த்தைகளை நீ புரிந்து கொள்வாய். புரியாதவற்றை நான் உனக்கு புரியவும் வைப்பேன். அதிசயங்கள் பல நடத்தி உன்னுடைய வாழ்க்கையை நான் ஆச்சரியப்படுத்த வந்து விட்டேன். என் அன்பு குழந்தையே, கூச்சலிட்டு சண்டை போடுவதால் எந்த பலனும் கிடைக்கப் போவது இல்லை. அந்த இடத்தில் நீ அமைதியை காத்து மட்டும் நின்று பார். எல்லா உறவுகளும் அன்பு இருக்கும் இடத்தில் தானாக தேடி வந்து சேரும். எங்கே இனிமை இருக்கின்றதோ அங்கே எல்லா நலன்களும் ஒன்று சேர வந்து குவியவும் தொடங்கிவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து முடிந்த விஷயங்களை பற்றியெல்லாம் யோசித்து கொண்டு இருக்காதே. ராஜ வாழ்க்கையை நீ வாழக்கூடிய நேரம் வந்து விட்டது. ராஜயோகத்தை நீ பெறக்கூடிய நேரம் வந்து விட்டது. இக்கணம் முதல் உன் வாழ்க்கை மிக பெரிய நன்மைகளை எல்லாம் வரவேற்கும். உன்னுடைய கவனமானது இந்த முருகனின் மீது இருக்கட்டும். உன்னுடைய வாழ்க்கையின் நலனை நான் கவனித்துக் கொள்கின்றேன். நடந்து முடிந்த நிகழ்வுகள் கவலைகளையும் கண்ணீர்களையும் உனக்கு கொடுத்திருக்கலாம். இனி நடக்கப் போகும் நிகழ்வுகள் நிச்சயம் பலவிதமான இன்பங்களையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அள்ளி கொண்டு வந்து உன்னிடம் சேர்க்கும். நீ மிகவும் பக்தியோடு என்னை வணங்கி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பொறுப்பு என்னுடையது. உன் மனதில் நீ படுகின்ற பாடுகள் அத்தனையும் முடிந்து விட்டது.
வெட்ட வெளிச்சமாக சில விஷயங்கள் வெளிவரும். மனமுடைந்து நின்ற நீ பூரிப்படைந்து எனக்கு நன்றி சொல்லக்கூடிய நேரம் தொலைவில் இல்லை, உன் அருகில் வந்து விட்டது. வாழ்க்கையில் எது ஒன்று அதிகமான இன்பத்தை தருகின்றதோ அதுவே சில சமயங்களில் துன்பத்தை தந்துவிட்டும் செல்கின்றது. அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. துன்பத்தை கொடுத்த அனைத்தும் இனி உன் வாழ்வில் இன்பத்தையும் கொடுக்கும். நல்லதே நடக்கும்.